ஓம் சாயி நமோ நமஹ. ஸ்ரீ சாயி நமோ நமஹ. ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ. சர்க்குரு சாயி நமோ நமஹ. ஓம் சாயி நமோ நமஹ. ஸ்ரீ சாயி நமோ நமஹ. ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ. சர்க்குரு சாயி நமோ நமஹ. ஜெய் சாய்ராம். சாயப்பா, சாயப்பா, சின்ன ஷீரடி வண்டலூரில் உள்ள சாயப்பா, உலகத்திற்கெல்லாம் நீங்கள் தாயப்பா. நீங்களே வழி கொடுத்து எங்களை காக்கின்றீர்கள். எத்தனையோ பிரார்த்தனைகளை நல்ல விதமாக நீங்கள் வெற்றிகரமாக செய்து கொடுத்து எங்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொண்டிருக்கிறீர்களப்பா. இந்த மகிழ்ச்சியிலே நன்றி சொல்வதற்காக எங்களுடைய சாயி சொந்தங்கள் அனைவரும் இணைந்து உங்களிடத்திலே நாங்கள் நன்றி சொல்ல வந்திருக்கிறோம் சாயப்பா. ஒரே ஒரு முக்கியமான ஒரு பிரார்த்தனையை இப்பொழுது உங்களிடத்திலே நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். ஏனென்று சொன்னால் எங்கள் பிரார்த்தனைகள் எல்லோர் எல்லோருக்கும் ஒவ்வொரு பிரார்த்தனை இருக்கத்தான் செய்கிறது. ஏதோ ஒரு வகையிலே குறைகள் இருக்கத்தான் செய்கிறது. ஒரு தாய் ஒரு தாய் எங்களிடத்திலே வந்து இப்பொழுது இன்றைக்கு ஒரு பிரார்த்தனை வைத்தார்கள். அந்த தாயினுடைய சேய் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து வயதை நெருங்கி திருமணத்தை நடத்த வேண்டிய அந்த வயதிலே ஒரு மனநலம் சரியில்லாத ஒரு பிள்ளையைப் போல நடந்து கொண்டிருக்கிறார் சாயப்பா. சாயப்பா, நீங்கள் மனது வைத்தால் அந்த தாயினுடைய கண்ணீரை உங்களால் துடைக்க இயலும் சாயப்பா. அந்த மகன் அந்த தாயையும் தந்தையும் விட்டு பிரிந்து எங்கோ நெடுந்தூரம் சென்றிருக்கிறார். நெடுந்தூரம் சென்றவர் தன் நிலை மறந்து, தன்னுடைய படிப்பை மறந்து, தன்னுடைய எதிர்காலத்தை மறந்து எங்கோ சென்று விட்டார். எண்ணங்களை எல்லாம் எங்கோ வைத்திருக்கிறார். தன்னுடைய சக்தியெல்லாம் யாரோ பிழிந்து கொள்வதற்காக தன்னை வெறுப்பதாகவும், எங்கோ நெடுந்தொலையில் இருந்தாலும் கூட அந்த நெடுந்தொலைவில் இருந்து தன்னுடைய சொந்தங்களே தன்னுடைய உடம்பிலிருந்து சக்தியெல்லாம் பிழிந்து எடுத்துக்கொண்டு அவர்களுக்காக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்கின்ற எண்ணத்திலே அந்த மாயையிலே இருந்து கொண்டிருக்கிறார்.
அந்த பிள்ளையினுடைய மனதை மாற்றி சீக்கிரமாகவே அந்த பிள்ளை நலம் பெற்று, மன நலம் பெற்று மீண்டும் வந்து உங்களோடு சாயப்பானுடைய பிள்ளையாக இருந்து பக்தியாக அந்த குடும்பத்திலே மிகுந்த பக்தியாகவும் ஆன்மீகத்திலே தலை சிறந்தும் இருக்கின்ற அந்த குடும்பத்திற்கு மீண்டும் ஒரு நல்ல பிள்ளையாக, ஆரோக்கியமான அறிவுள்ள பிள்ளையாக இருக்கிற அந்த பிள்ளை, நன்கு மெத்த படித்திருக்கின்ற அந்த பிள்ளையினுடைய குணத்தை மாற்றி சாயப்பா நீங்கள் கண்டிப்பாக நலம் பெற வைத்து நல்ல பிள்ளையாக மீண்டும் அந்த குடும்பத்தை ஒன்றாக இணைத்து அந்த குடும்பத்தோடு அந்த பிள்ளைகளை, இன்னொரு பிள்ளை இருக்கிறது, அந்த பிள்ளையோடு இணைத்து ஒற்றுமையாக வாழ வைத்து அந்த பெற்றோர்களுடைய மனதை குளிர வைத்து எல்லா பிள்ளைகளையும் போல அந்த பிள்ளை வளர்ந்த நல்ல பிள்ளையாக மாறி ஒரு நல்ல படித்ததற்கு தகுந்தது போல ஒரு நல்ல தொழிலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்து அந்த பிள்ளைக்கும் கூட வருங்காலத்திலே ஒரு திருமணத்தை முடித்து வைக்க, அந்த பெற்றோர்கள் விரும்பிய அந்த விருப்பத்தை நிறைவேற்றி வைக்க அனைவரை போலவும் அந்த பிள்ளை வளமாக ஆரோக்கியமாக நலமாக வாழ வழி துணை சாயப்பா உங்களை தவிர வேறு யார் இருக்கிறார்கள்? அந்த பிள்ளைக்கு நல்ல குலத்திலே பிறந்திருக்கிற அந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்து அந்த குடும்பத்தை நீங்கள் கரை சேர்க்க வேண்டும் என்று இந்த பிரார்த்தனை குழு அனைவரும் இணைந்து உங்கள் காலடியிலே சரணாகதி அடைந்திருக்கிறோம். அந்த பிள்ளை ஒரு பிள்ளையை காப்பாற்றினால் அந்த குடும்பம் முழுவதும் வளரும், மகிழ்ச்சி அடையும். அந்த சுற்றத்தினர் அனைவரும் அந்த குடும்பத்தை பார்த்து வாழ்த்துகின்ற விதமாகவும் அந்த குடும்பத்தை பார்த்து வியக்கின்ற விதமாகவும் இனி வரும் காலங்களிலே அந்த குடும்பத்தை காக்க வேண்டியது வழித்துணை சாயப்பா உங்களுடைய கண்டிப்பாக உங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. கண்ணெடுத்து பாருங்கள், காது கொடுத்து கேளுங்கள். சாயப்பா. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய் ஜெய் சாயி நமோ நமக. சர்க்குரு சாயி நமோ நமக. ஜெய் சாய்ராம்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.